என்னது தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குது. அட என்னாச்சு? சாப்பிட்டுனே, அப்ப ஏன் தலை சுத்துது? ஜோசப்பு, ஜோசப்பு!
அக்கா, லட்சுமி அக்கா, என்னாச்சுக்கா? லட்சுமி அக்கா, ஜோசப்பு, ஏ சின்ன பொண்ணு!
அத்தை, வெள்ளையம்மத்தை, என்னாச்சு அத்தை?
ஐயோ, பேசிட்டு கிடக்காதீங்க, ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணுங்க, டாக்டர் வரட்டும்.
அத்தை, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் டாக்டர்.
சின்ன பொண்ணு, அப்படியே புடிமா, கொஞ்சம் கட்டில படுக்க வச்சிடலாம்.
ஆ சரிங்க அத்தை. என்னாச்சு அத்தை?
ஆனா அக்கா கிட்ட பேசலாம் தான் வந்தேன் சின்ன பொண்ணு. பார்த்தாக்கா கீழே மயங்கி விழுந்துட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே எனக்கு பதறி அடிச்சிருச்சு பார்த்துட்டு. வாங்க டாக்டர், பாருங்க டாக்டர், எங்க அக்கா கண்ணை திறக்கவே மாட்டேங்கிறாங்க.
பயப்படாதீங்க, லோ பிபி ஆயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுகர் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்க மாட்டேங்குது. கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருக்குது. அதனால நான் சொல்கிற சாப்பாடை தான் இவங்களுக்கு கொடுக்கணும்.
ஐயோ, பத்திய சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவாங்களோ, நம்மளால முடியாதே. சமாளிப்போம். டாக்டர், அதெல்லாம் வேண்டாங்க டாக்டர், இப்போ பரவாயில்ல.
இங்கே நான் டாக்டரா இல்லை நீங்கள் டாக்டரா? அப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? சார் சார் சாரி சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், நாங்கள் அது மாதிரி நாங்கள் எங்கள் அம்மாவை பார்த்துப்போம். அவங்களுக்கு இந்த சிக்கன், மட்டன், மீன், முட்டை எதுவுமே கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு, அதாவது இந்த சாப்பாடையும் கொடுக்கக்கூடாது. காலையில் கூழ், மதியத்துக்கும் களி கொடுங்க, நைட்டுக்கும் சப்பாத்தி கொடுங்க, சரியா? அதுக்கப்புறம் இந்த மசாலா வச்சிருக்க குழம்பையே கொடுக்கக்கூடாது. ஒரே ஃப்ரூட்ஸ் கூட கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் சுகர் ஏறக்கூடியது, சரிங்களா? மூணு நேரமும் களி, சப்பாத்தி, கூழ், அடை அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் தான் கொடுக்கணும், சரிங்களா? தேவைத்தான் கிழவி உனக்கு. அடுத்தது கேட்போம்.
ஏங்க டாக்டர், ஏதாவது ஒரு நேரம் கூட சாப்பாடு கொடுக்க கூடாதுங்களா?
நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாமா, தப்பு இல்லை. பட் ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் சாப்பாடு கொடுத்து சுகர் ஜாஸ்தி ஆச்சுன்னா அவங்கள தான் அவங்க கோமா ஸ்டேஜ் போயிடுவாங்க.
சரிங்க டாக்டர், நாங்கள் இதுக்கு மேலே பத்திரமா பார்த்துக்குறோம் அக்காவை.
சரிங்க அத்தை, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இப்போ ஏன் மார்க்கெட்டுக்கு போற?
என்னத்த தெரியாத மாதிரி பேசுறீங்க? மல்லிகாக்காவும் பையனுக்கும் மருமகளுக்கும் நம்ம வீட்டில் இன்னைக்கு விருந்து இல்லையா? அதனால சிக்கன், மட்டன், மீன் வறுவல் அதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும்ல. சரி வெள்ளையம்மத்தை பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்து மெதுவாக போயிட்டு வா.
பத்திய வெள்ளத்தாயா வேணும்னு எப்படி சொல்லிட்டு போறான்ட்டு.
அக்கா விடுங்கக்கா, இன்னைக்கு மல்லிகா அக்காவும் மருமகளுக்கும் மகனுக்கும் விருந்துன்னு சொல்லிவிட்டோம்ல, அதுக்குன்னு நம்ம வீட்டில் இவ்வளோ கஷ்டங்குதுன்னு சொன்னாங்க அது ஏற்றுப்பாங்க, தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க இல்லையாக்கா? எங்கேயும் செஞ்சு போட்டு போட்டு விடுங்கக்கா.
அதுவும் சரிதான்.